ஃப்ரெண்ட்ஸ், இந்த எக் ரைஸை பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டான நம்ம egg rice தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் நம்ம egg rice தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வடிக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பார்த்தீங்களா? இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சாதம் வடிக்கிறதுக்காக தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உப்பு சேர்த்து சாதம் வடிக்கும் போது சாதத்தில் நல்லா உப்பு பிடிச்சிருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு ஜீரக சம்பா அரிசியை நான் ரெண்டு கப்பு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணி சுட தண்ணியில் ஊற வச்சு கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. அரிசியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சாதத்தை முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா வெள்ளை கலரில் முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ வெளில எடுத்துட்டு இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா இந்த அளவுக்கு தான் உடையணும் சாதம். இப்போ இறக்கிட்டு சாதமெல்லாம் வடிப்போம் பார்த்தீங்களா, அந்த வடிகுடையில் சாதத்தை வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அஞ்சு முட்டையை உடச்சி சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்தாவே போதும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி விஸ்கோ இல்லை ஃபோர்க்கோ வச்சு நம்ம சேர்த்த உப்பும் முட்டையும் மிளகும் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, நம்ம அடிச்சு எடுத்தது முட்டை இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயை சேர்த்துட்டு இந்த மாதிரி கடாயில் சுற்றி கொடுத்துக்கோங்க. முட்டை எதுவும் ஒட்டாமல் இருக்கும். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அடித்து மாற்றி வச்சுக்கோமில்ல முட்டையை இந்த பாத்திரத்தில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. முட்டையை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி கொடுக்காம அப்படியே வேக விடுங்க. இப்போ பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. முட்டை எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த மாதிரி கரண்டியை வச்சு ஃபோர்க்கு இதை வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்து நல்லா முட்டையை ட்ரை ஆக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, முட்டை இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகி வந்தாவே போதும். இப்போ முட்டையை மாற்றி வச்சுக்கோங்க. பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. பூண்டு சேர்த்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ரெண்டு செகண்ட் நல்லா கிண்டி கொடுத்துட்டு அஞ்சு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. நம்ம வேற எதுவும் மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. உங்க காரத்துக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்து கொடுத்து ஒரு அஞ்சு செகண்ட் இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிளாக சேர்த்து கொடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. கேரட் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இப்போ பாருங்க, கேரட் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு போதும். நம்ம சேர்க்குற வெஜிடபிள் எல்லாமே எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் வேகணும். அப்போ தான் சாதத்தோட வச்சு கடிக்கும்போது இதோட டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் இரநூறு கிராம் பீன்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன், பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே பெரிய சைஸ் குடமிளகாவை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே ஒரு கோஸை கால் பாகம் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெஜிடபிள்லாம் உள்ள சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்லாம் சேர்த்து கொடுத்துட்டு காய் வதங்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சாதத்துக்கு ஏற்கனவே உப்பு போல் சேர்த்துருக்கோம். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு காயை கிண்டி கொடுத்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு மட்டும் வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த காயெல்லாம் நல்லா முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு வெந்து வந்தாவே போதும், அதிகமாக வேகணும்னு அவசியம் கிடையாது. நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம வடிச்சு மாற்றி வச்சிருக்கோம்ல சாதத்தை உள்ள சேர்த்துக்கோங்க. சாதத்தை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நம்ம சேர்த்த வெஜிடபிள் எல்லாமே சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த சோஸ் எல்லாம் ஒரு பச்சை வாடை போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு நம்ம சேர்த்த காயோட ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் வெங்காயத்தால பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், ஸ்ப்ரிங் ஆனியன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதான் இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மாட்டி வச்சிருக்கோம்ல முட்டையை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இறக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட egg rice சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களா காசு கொடுத்து கடையில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம கேரளா சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.